இன்றைக்கி ரொம்பவும் முக்கியமான நாள். இன்றைக்கி நிலா தெரிய போகுது.
புரியலையே.
யாரு சாமி நீ தினமும் நைட்டில் நிலா சூப்பராக தெரியுது, அதை நீ பார்க்குறியா இல்லையான்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது எனக்கே கேட்குது.
ஏமாந்துடாதீங்க, பி கேர்லெஸ்.
ஆனால் இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு மேலே தெரிய போகிற நிலா பார்த்தா ரொம்பவும் அதிசயமானது, அபூர்வமானது.
டெபினெட்லி.
அப்படி என்ன நிலா தானே கேட்குறீங்க? சந்திர கிரகணம் இன்றைக்கி நைட்டு 9 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது, செப்டம்பர் 7. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நடக்குமா.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஆனால் இந்த வருஷத்தில் இன்றைக்கி செப்டம்பர் 7ஆம் தேதி நைட்டு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, இன்றைக்கி என்ன பண்ணுறது, இந்த சந்திரகிரகணம் எப்போ முடிய போகுது, எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலா சந்திரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக தெரிய போகுது. அதுவும் என்ன கலர்னு கேட்டிங்கன்னா சிவப்பு கலரில்,
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ரத்தம் கலரில். நமக்கு ரத்தம் வந்தால் எந்த மாதிரி கலர் இருக்கோ அதே மாதிரி கலரில் பார்த்தா நம்ம நிலா முழுக்க பார்த்தா தெரிய போகுது. ஸோ இதை பார்த்தா நம்ம கண்ணாலே பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். ஆனால் இதில் பார்த்தா இதில் பல மர்மங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கோவிலில் இருக்கிற நடையெல்லாம் பார்த்தா சீக்கிரமாக சாத்த போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலே இதில் பார்த்தீங்கன்னா ராசிகள் கூட அடிப்படலன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன் வேணும்னு உங்களுக்கு வேணால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுட்டு ராசிகள்னு சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்காக பார்த்தா அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆனால் இன்னைக்கான வீடியோவில் இந்த சந்திரகிரகணம் எப்போ வரப்போகுது, எப்போ முடிய போகுது, ஸோ இது முடிஞ்ச உடனே என்னென்னலாம் பண்ணலாம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எதனா ஒரு ஆபத்து வருமா, கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த மாதிரி ஆபத்து வருதும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று விடாத பார்த்தா சொல்லிக்கிட்டே வரேன்.
இருங்க பாய்.
மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தா எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை என்ன சொல்லுவாங்கன்னா வானத்தில் நடக்கிற ஒரு மாற்றம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமாக கூட பல விஷயங்களை நிரூபிச்சிருக்காங்க இந்த ஒரு சந்திர கிரகணத்தை பற்றி. அது மட்டும் இல்லை, ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ராசிகள் பலன்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ராகு கேது இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அடங்கும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒரு செப்பரேட் வீடியோ வேணால் மறக்காமல் ராசிகள், ஸோ உங்களுக்கு எஸ் நோ எதனா ஒன்று சொல்லுங்கள் கமெண்ட்டாக. ஸோ நாங்கள் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறோம்.
முடியாது.
இந்த வருஷத்தோட கடைசி மற்றும் இரண்டாவது சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா 9:57 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. ஸோ மணிக்கு துவங்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ அதிகாலை 1:37க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணம் நிகழும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுங்க, ரொம்பவும் அபூர்வமானது.
ஓகே.
எப்போவுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் வந்துட்டாலும் சொன்னாலே பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கிற நடை எல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்துறது வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு கிரகணம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வரதால அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோவில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நடைகளை சாத்த போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் இருக்கிற பாதி ரொம்பவும் ஃபேமஸான கோவில்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நடைகளை சாத்த போகிறதா சொல்லிக்கிட்டு வராங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம்
நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கிற கோவில்களில் பார்த்தா செப்டம்பர் 7 இன்றைக்கி பார்த்தா பகல் 1 மணியிலிருந்தே பார்த்தா கோவிலோட நடையை சாத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்போ திறக்க போகிறாங்கன்னா மீண்டும் செப்டம்பர் 8ஆம் தேதி பார்த்தா அதிகாலை கிரகணம் சாந்தி பூஜை முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா கோவில்கள் பக்தர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸோ கோவில்களை திறப்பாங்க. ஸோ பக்தர்கள் எல்லாரும் வந்து சாமி கும்பிடணும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க.
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள். சரி போ.
இப்போ தான் ரொம்பவும் முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கும். அதாவது என்னென்னா, சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனே நம்ம வீட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் 5 விஷயங்களை பார்த்து நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் 5வது விஷயத்தை மட்டும் மெயினாக கவனிங்க.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
செப்டம்பர் 8 நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்படி குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். கல் உப்பு மஞ்சள் வேப்பிலை கலந்த நீரால் மட்டும்தான் குளிக்கணும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. எவ்ரி ஒன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா நீங்க.
இதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல் உப்பு மஞ்சள் கலந்த நீரால் வீடு மற்றும் பூஜை அறைகளை பார்த்தா சுத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. கல் உப்பு மஞ்சள் கரைத்த நீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா தெளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சோலி முடிச்சு.
மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ வீட்டிலாம் தொடச்சி முடிச்சுட்டு பூஜை சாமான்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கழுவி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுட்டு வேல் எதனா சிலைகள் இருந்தால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ மற்றவர்களுக்கு நெய்வேத்தி அந்த ஒரு உணவை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நாலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கிற வாகனங்களை பார்த்தீங்கன்னா தண்ணீரால் சுத்தம் செஞ்சு ஸோ எலுமிச்சை பயத்தை காட்டுவதால் பார்த்தீங்கன்னா கிரகணத்தில் ஏற்படும் தீய சக்திகள் பாதிப்பிலிருந்து மீளலாம்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இன்னும் ஒன்று இருக்குது.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
அஞ்சாவதாக என்ன இருக்குன்னா, ஸோ இந்த ஒரு கிரகணம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தானம் தர்மம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உணவு செஞ்சு சாமிக்கெலாம் படைச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு 5 விஷயத்தை முக்கியமாக கவனமாக செய்யணும்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு சந்திர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.